ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி DHABA STYLE PEAS PANEER GRAVY தான் பார்க்க போகிறோங்க. பார்க்குறக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி இந்த ரெசிபியை பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் பீஸ் பன்னீர் கிரேவி தான் பண்ணியிருந்தேங்க. இந்த ரெசிபிக்கு போகிறக்கு முன்னாடியே எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு இந்த வீடியோவை சேவில் போட்டு வச்சு இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நானுக்கு உண்டான பேட்டரை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஈஸ்ட்டை வந்து வெது வெதுப்பான பாலில் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். இப்போ அதோடைய சர்க்கரை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ மைதா மாவு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நல்லா கலந்து வச்சிடலாங்க. ஏன்னா ஒரு மணி நேரமாவது ஆகணும். அந்த ஈஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதுக்காக இதை ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் பட்டாணி வந்து ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதை தண்ணி எடுத்துகிட்டு வேறு தண்ணியில் நம்ம வேக வச்சு வச்சுக்கலாம். அந்த பட்டாணி வந்து பச்சை பட்டாணி கிடச்சிங்க அப்படியே போட்டுடலாம். நம்ம வேக வைக்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. என்கிட்ட பச்சை பட்டாணி இல்லைங்கிறதுனால ட்ரை பட்டாணி தான் இருந்தது. இப்போ அதை வந்து நான் ஊற வச்சு இப்போ அதையும் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ அதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. நானுக்கு உண்டான பேட்டர் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஒரு பவுலில் எடுத்து போட்டு மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஏன்னா இது வந்து நல்லா பஃபியாக வரும், நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். நான் அதுக்காக தான் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு மணி நேரமாவது ஆகணும். இப்போ அந்த பட்டாணியை அந்த தண்ணி தனியாக எடுத்து வச்சாச்சு. அது அது வேண்டாங்க. அதுக்கு இது நல்ல தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு வச்சிடலாம். ஏன்னா அந்த தண்ணியிலே தான் வேக வைக்கிற தண்ணியில் தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ இது மசாலா அரைக்கிறக்காக வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்தது தான் போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேங்க. அதை தனியாக அரைச்சிக்கலாம். தக்காளி வந்து தனியாக அரைச்சிக்கலாங்க. இப்போ பட்டாணி வந்து வேக வச்சு ஒரு கப்பு தனியாக எடுத்து அதையும் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்குறேங்க. ஏன்னா அதுதான் ஒரு திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக பட்டாணி வந்து வேக வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஒரு கரண்டி மட்டும் எடுத்து போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். திக் பேட்டருக்காக தக்காளி தனியாக அரைச்சி வச்சுருக்கேங்க. இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாவை தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ கடாயில் ஆயில் விட்டு ஃபஸ்ட்டு பன்னீரை வந்து லைட்டாக நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் ஆகக்கூடாது, ஏன்னா அந்த சாஃப்ட்னஸ் இருக்கணும், ரொம்ப ட்ரை பண்ணக்கூடாது. இப்போ அதே கடாயில் ஒரு கிராம்பு, பட்டை, அதுக்கப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை, கசூரி மேத்தி இதை மட்டும் சேர்த்திக்கலாங்க. ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கிறேன். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கிறேங்க. சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு கூட போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வெங்காயம் பேஸ்ட்டும் அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் இதில் வந்து நான் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். இப்போ இதுலேயே காரத்துக்கும் கலருக்கும் எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாங்க. இப்போ இதில் அந்த வெங்காயம் அரைச்ச பேஸ்ட்டை போடுறேன். ஏன்னா அந்த வெங்காயம் வந்து பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் தான் இதை போடணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை வாசனை, அந்த வெங்காயத்தில் இருக்கிற பச்சை வாசனை போகிற அளவு அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இதை அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுட்டா பாருங்கள், நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் ஆயில் வந்திருக்குது. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வேக வச்ச பட்டாணி வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. ஏன்னா இதோட நாம் சேர்த்துனா தான், ஃபஸ்ட்லேருந்து சேர்த்துனா தான் நம்மளுக்கு அந்த உப்பு காரம் எல்லாமே நம்மளுக்கு அதில் கோட்டிங் ஆகும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டே வந்து நான் பட்டாணி சேர்த்துறேன். வெந்த பட்டாணி தான் இருந்தாலுமே அதை முதலையே சேர்த்திடணும். இதே பச்சை பட்டாணியாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. ஏன்னா கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு வேகறதுக்கு. இப்போ இதில் அந்த பட்டாணியை போட்டு இப்போ அரைச்ச தக்காளி விழுதை வந்து தனியாக விட்டுக்கிறேங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்புமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டே ஆயிலில் வந்து கசூரி மேத்தி போடுறதுனால அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு தான் ஆட் பண்ணுறேங்க. இப்போ இதில் மல்லித்தூள் ஆட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறமா கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். நீங்கள் எந்த பிராண்டில் வீடு ஹோம்மேடாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஹோம்மேடு தான் ஆட் பண்ணுறேன். கரம் மசாலாவும் அந்த மல்லித்தூள் நல்லா அந்த பச்சை வாசனை போகணும். தக்காளி நல்லா பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் அரைச்சி வச்ச பட்டாணியை வந்து விட்டு கொஞ்சம் அந்த மிக்சி கழுவுன தண்ணியும் விட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டுங்க. அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதுக்கப்புறமா தான் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீரை வந்து உள்ளே சேர்த்தணும். இது நல்லா வேகட்டும். ஏன்னா அந்த தக்காளியோட அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வெந்துருச்சு. ஆயில் விட்டு ஆயிலெல்லாம் தனியாக மேலே வந்து வந்துருச்சுங்க. இந்த டைமில் பன்னீரை சேர்த்திக்கலாம். இப்போ இதை கிளறி விட்டு மல்லித்தலையை தூவிட்டு அடுப்பை சிம் பண்ணி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வச்சுருந்துட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதாங்க. அருமையான ஒரு தாபா ஸ்டைலில் பீஸ் பன்னீர் கிரேவி ரெடி. ஏன்னா மல்லித்தூள் மல்லித்தா தூவுறப்ப நல்லா வந்து அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப வாசம் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த அரோமாவே நம்மளுக்கு தெரியுங்க, நல்லா இருக்கும். ஏன்னா லாஸ்ட்டில் எல்லாருமே அதை தான் பண்ணுவோம். இப்போ அவ்வளோதாங்க, கிரேவி வந்து அந்த திக்காயிருச்சு, சாப்பிடக்கூடிய கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சுங்க. இப்போ நான் வந்து நீங்கள் எந்த ஷேப்பில் வேணால் போட்டுக்கோங்க. நான் இந்த ஷேப்பில் போட்டிருக்கேன். இதில் லைட்டாக நான் வந்து கருப்பு எள்ளு தான் தூவிருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு இருந்தால் கூட தூவிக்கோங்க. இதில் மல்லித்தலை தூவிட்டு அப்படியே தவாவில் நம்ம ரெண்டு பக்கமும் காட்டி எடுக்கணும். நான் வந்து இப்போ எல்லாருமே எல்லாம் செய்கிறீங்க, அதனால் இதை வந்து ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் பீஸ் பன்னீர் கிரேவி அவ்வளோதாங்க. நான் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே எடுத்து சூடாக சர்வ் பண்ணும். நான் இன்றைக்கி ஆர்டினரி நான் தான் பண்ணுறேன், பட்டர் நான் பண்ணலைங்க. கொஞ்சம் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.